என்னோட கார் இருக்கும்போது அதை விட்டுட்டு நான் ஏன்டா டாக்ஸியில் போகணும்? அப்புறம் நாளைக்கு நீயா என் காரை வீட்டில் கொண்டு வந்து விடுவ என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட ஹரிஷ் அந்த வைபவை அலட்சியமாக பார்த்தான். சந்தனாவின் கார் ஹரிஷுக்கு தெரிந்த மெக்கானிக் மூலம் சரி செய்யப்பட்டு ஏற்கனவே காலேஜுக்குள் கொண்டு வந்து விடப்பட்டிருக்க இன்றைக்கு அவள் அந்த காரில் போய்விடுவாள். அவளுக்கும் ஹரிஷின் கார் தேவைப்படாது. இதையெல்லாம் யோசித்தவன் தன்னுடைய காரிலேயே அவர்களுடன் ஹோட்டலுக்கு செல்லலாம் என்று நினைத்தான். ஆனால் வைபவின் மனதிற்குள்ளோ வேறொரு எண்ணம் இருந்தது. என்னதான் ஹரிஷ் பணக்காரன் இல்லை என்றாலும் அவனுடைய தோற்றம் மற்றவர்களை கவரும் வண்ணம் இருந்தது. அதனால் அவனை மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் முன்னிலையில் ஆரம்பத்திலேயே மட்டம் தட்டி வைத்தால் எல்லோரும் தன்னை பெரிய ஆளாக நினைப்பார்கள் என்று கருதினான். வைபவ் ஹரிஷை டாக்ஸியில் வரச் சொன்னதும் அவனுடைய அல்லக்கைகளில் ஒருவன் அதை வேகமாக ஆமோதித்தான். ஆமா ஹரிஷ், எப்படியும் இங்கே இருக்கிற யாரும் ஒன்று அவங்க காரில் ஏற்றிக்க போகிறதில்ல. மற்றவங்க கிட்ட கேட்டு அவமானப்படுறதை விட நீ டாக்ஸியில் வர்றதுதான் பெட்டர். டாக்ஸிக்கு உங்ககிட்ட பணம் இல்லைன்னா கூட நான் தரேன். என்ன ஒரு 500 ரூபா போதுமா? கிண்டலாக சொன்னவன் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த அந்த பணத்தை எடுத்து நீட்டினான். அதை பார்த்த ஹரிஷுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. அட பைத்தியக்கார பயலுகளா, நான் எதுக்குடா மற்றவங்க காரில் போகணும், இவனுங்களுக்கு என்னதான் ஆச்சு என நினைத்தபடி முகத்தை சுளித்தவன், எக்ஸ்கியூஸ் மீ காய்ஸ், எனக்கு லிஃப்ட் வேணும்னு நான் உங்கள் யார்கிட்டையாவது கேட்டேனா என்று கூலாக கேட்டான். ஏன் உனக்கு இந்த பணம் பத்தாதா? அப்படின்னா கூச்சப்படாமல் இன்னும் கேளு. அதை விட்டுட்டு நீ ஏதோ சொந்த வண்டியில் வந்த மாதிரி ஓவரா சீன் போடுற என்று கிண்டலாக கேட்டான் வைபவ். நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அதான் நிஜம். நான் என்னோட வண்டியில் தான் வந்திருக்கேன். ஸோ நீங்கள் யாரும் எனக்காக கருணை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஹரிஷ் முகத்தை சாதாரணமாக வைத்து கொண்டு சொன்னான். பர்றா, ஹரிஷ் சொந்த வண்டியெல்லாம் வச்சிருக்கானாமா, சீக்கிரம் அது என்னன்னு எங்களுக்கு காட்டு, ஸ்கூட்டரா இல்லை சைக்கிளா என்று அந்த வைபவின் அல்லக்கைகளில் இன்னொருவன் கேலி செய்தான். அவனை கூர்மையாக பார்த்த ஹரிஷ், அப்படியே நான் ஸ்கூட்டரோ சைக்கிளோ வச்சிருந்தா கூட அதில் உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதெல்லாம் பார்த்தா உனக்கு வண்டி மாதிரி தெரியலையா? உங்களுக்கு தேவை நான் ஹோட்டலுக்கு வரணும், அவ்வளோதானே? நான் எதில் வந்தா என்ன என்று கோபமாக கேட்டான். ஹரிஷ் இந்த சில வருடங்களாக தன்னுடைய ஸ்கூட்டரைத்தான் அதிகம் பயன்படுத்தினான். இப்போது கூட பக்கத்தில் எங்காவது போக வேண்டும் என்றால் அந்த ஸ்கூட்டரைத்தான் முதலில் எடுப்பான். அது அவனுடைய ஃபேவரட்டான வண்டி. அப்படி இருக்கும்போது இவர்கள் அதை ஏதோ கேவலமான பொருள் போல பேசுவது ஹரிஷுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவன் எல்லோரும் மதிக்கும் அளவிற்கு ஒரு பெரிய இடத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டானே தவிர இப்படியெல்லாம் பணத்திமிர் காட்ட வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. அதனால் அவர்களுடைய நடவடிக்கைகள் ஹரிஷுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. இவர்களுடன் செல்லாமல் நேராக வீட்டுக்கு போகலாமா என்று கூட யோசித்தான். ஆனால் தன்னுடைய போனை நினைத்து அமைதியாக பல்லை கடித்து கொண்டு நின்றான். அதற்கு முன்னால் அவன் லாவண்யாவிடம் வேறு நல்ல பெயர் எடுக்க வேண்டும். அதனால் ஜோக் என்ற பெயரில் அந்த கோமாளிகள் செய்யும் கூத்தை சகித்து கொண்டிருந்தான்.
வைபவ் மட்டுமல்ல, அங்கிருந்த எல்லோருமே ஹரிஷ் என்ன வண்டி வைத்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருந்தார்கள். அவர்களை பொறுத்தவரை அந்த கிளாஸில் இருப்பதிலேயே ஹரிஷ் தான் வசதியற்றவன் என்று நினைத்தார்கள். ஜீவா மாதிரியான யாரோ ஒரு பெரிய ஆளின் சிபாரிசை பயன்படுத்தி அவன் இந்த காலேஜிற்குள் நுழைந்திருக்க கூடும் என்று யூகித்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஹரிஷ் சொந்தமாக வண்டி வைத்திருக்கிறேன் என்று கூறியதே அவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பாரு ஹரிஷ், நாங்கள் எல்லாருமே நீ என்ன வண்டி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கோம். தப்பி தவறி அது காராக இருந்தாலும் அது கரகாட்டக்காரன் படத்தில் வர சொப்பன சுந்தரி கார் மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ ஏன் அந்த அதிசயமான காரை எங்ககிட்டலாம் காட்டக்கூடாது என்று வைபவ் மீண்டும் கிண்டல் செய்ய இந்த முறை ஹரிஷை முந்திக் கொண்டு லாவண்யா பதில் சொன்னாள். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கைஸ்? நாம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகி நல்லபடியாக பழகணும்னு தானே இந்த டின்னர் ஐடியாவே சொன்னேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹரிஷை புள்ளி பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த ட்ரிப் ஜாலியாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தான் ஏதாவது செய்வீங்கன்னா நான் இந்த டின்னரையே கேன்சல் பண்ணிடுறேன். இந்த விஷயத்தை ஆல்ரெடி நிறைய தடவை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த காலேஜில் சேர்றதுக்கு வேணால் உங்களோட பேக்ரவுண்ட், பணம், அந்தஸ்து எல்லாம் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஒன்று தான். ஹரிஷ் இந்த காலேஜில் சேர்ந்துருக்காங்கன்னா அதுக்கு சரியான ரீசன் இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் அவனும் உங்களில் ஒருத்தந்தான் என்று அழுத்தம் திருத்தமாக கூறினான். லாவண்யா பார்ப்பதற்கு கடுமையானவளாக இருந்தாலும் அவள் தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரையும் ஒரே மாதிரி தான் நடத்தினாள். அதனால் எல்லோரும் சேர்ந்து ஹரிஷை மட்டம் தட்டி கேலி செய்வதை அவளால் சும்மா பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. ஹரிஷ், நீ பேசாம என் கூட வாயேன் என்று லாவண்யா அழைக்க அதை கேட்டு வைபவின் முகம் கருத்தது. என்ன மேம், அவன் தான் சொந்த வண்டி இருக்குன்னு சொன்னான்ல, அதில் வந்துடுவான், நீங்க ஏன் வரி பண்ணிக்கிறீங்க என்று வேகமாக கேட்டான். நாளை எலெக்ஷன் முடியும் வரை லாவண்யாவுடன் யாரும் தனியாக செல்வதை அவன் விரும்பவில்லை. அதிலும் முக்கியமாக ஹரிஷ். முதல் நாளிலிருந்து ஏதோ ஒரு வகையில் ஹரிஷ் லாவண்யாவின் கவனத்தை ஈர்ப்பதை வைபவ் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். அவனுக்கு இந்த விஷயத்தில் ஹரிஷின் மீது பொறாமையாக இருந்தது. இப்போது ஹரிஷும், நீங்கள் என்னை இவ்வளோ அன்பாக கூப்பிட்டதுக்கே ரொம்ப thanks ma'am, but என்கிட்ட நிஜமாவே கார் இருக்கு, நான் அதில் வந்துடுவேன் என்று ஒரு சின்ன சிரிப்புடன் கூறினான். அதை கேட்டு லாவண்யா நெற்றியை சுருக்கினாள். என்ன இவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சா இவனே வேணாம்னு சொல்கிறான். எப்படியோ இவங்கிட்ட இருக்கிற டப்பா காரை பார்த்து இவங்க எல்லாரும் கிண்டல் பண்ண தான் போகிறாங்க, அதை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கானே என்று அவள் மனதிற்குள் வருத்தப்பட்டாள். ஹரிஷ் சொன்னது எல்லாரும் கேட்டிங்களா? நிஜமாவே அது கார் தானா? அப்படி என்ன கார்னு வாங்க போய் பார்க்கலாம், வைபவ் நக்கலாக கூற அதை கேட்டு எல்லோரும் சிரித்தனர். டின்னருக்கு இன்னும் நேரம் இருப்பதால் அதுவரை ஹரிஷை கேலி செய்து விளையாடுவது அவர்களுக்கு சுவாரஸ்யமான ஒன்றாக இருந்தது. இவனுங்கெல்லாம் காரை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா? எதுக்காக இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு தெரியலையே என்று நினைத்த ஹரீஷுக்கு உண்மையில் அவர்களை பார்க்க சிரிப்புதான் வந்தது. அதை கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் செய்தவன் வழக்கம் போல அவர்கள் பேசுவதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அமைதியாக தன்னுடைய காரை நோக்கி நடந்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு ஹரிஷ் ஓட்டி வந்த பகனி ரோட்ஸ்டரை நம்பவே முடியாமல் பார்த்தான் வைபவ். அவனுக்கு அதிர்ச்சியில் ஹார்ட் அட்டாக்கே வருவது போல இருந்தது. இது நிஜமாவே உன்னோட கார் தானா? அவன் திரும்ப திரும்ப கேட்க ஹரிஷ் ஆமாம் என்று தலையை மட்டும் அசைத்தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூட்டர் வச்சிருந்தேன், அதை விட இது கொஞ்சம் வசதியாக தான் இருக்கு என்று ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல, யார் அவன் 3 கோடி ரூபா காரை ஒரு ஸ்கூட்டரோட கம்பேர் பண்ணுறான் என்பது போல அவனுடைய கிளாஸ் மொத்தமுமே ஹரிஷை அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். அவர்களில் கொஞ்சம் புத்திசாலிகளாக இருந்தவர்கள் ஒருவேளை ஹரிஷை தாங்கள் தவறாக எடை போட்டு விட்டோமோ என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் வைபவ் போன்ற ஆர்வக்கோளாறுகளுக்கு அதுவும் புரியவில்லை. இதை நீ உன்னோட ஒய்ஃப் கிட்ட இருந்து கடனை வாங்கினியா என்று வைபவ் கேட்க, இல்லையே என்று தோள்களை குலுக்கினான் ஹரிஷ். அவன் சொன்ன பதிலை எப்படி எடுத்துக்கொள்வதென்று தெரியாமல் திரு திருவென்று விழித்தான் வைபவ். இப்போது கூட ஹரிஷ் உண்மையிலேயே பெரிய பணக்காரனாக இருப்பானோ என்ற சந்தேகம் அவனுக்கு எழவில்லை. அவனுடைய கிரிமினல் மூளைக்கு தெரிந்தவரை ஹரிஷுக்கு பெரிதாக எந்த பேக்ரவுண்டுமே இல்லை. அதனால் வேறு யாருடைய காரையோ கொண்டு வந்து ஹரிஷ் பொய் சொல்லி ஏமாற்றுகிறான் என்று நினைத்தான். ஹரிஷ், உன்னோட ஒய்ஃப் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நீ இப்படி வீணாக செலவு பண்ணக்கூடாது என்று சடனாக லாவண்யா அட்வைஸ் செய்ய ஹரிஷ் அவர்களை வினோதமாக பார்த்தான். என்னது இது, எப்போ பார்த்தாலும் இவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அப்புறம் நாம் உண்மையாக பதில் சொன்னால் கூட ஷாக் ஆகுறாங்க என்று மனதிற்குள் சிரித்து கொண்டவன் லாவண்யா சொன்னதை கவனிக்காதது போல கார் கதவை திறந்து விட்டான். ப்ளீஸ் நீங்கள் உட்காருங்க மேடம், காலையிலிருந்து நின்றுக்கிட்டே ரொம்ப நேரம் கிளாஸ் எடுத்து டயர்டாக இருப்பீங்க என்று கூறினான். ஆனால் அவளுக்கு பக்கத்தில் நின்றிருந்த வைபவையோ அவனுடைய அல்லக்கைகளையோ ஹரிஷ் சுத்தமாக கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு நிமிடம் யோசித்த லாவண்யா ஹரிஷிடம் பேச நினைத்த விஷயங்கள் ஞாபகத்திற்கு வர சரி என்று கூறி அவனுடைய காரில் ஏறி உட்கார்ந்தாள். அதை பார்த்த வைபவ் கோபத்தில் பற்களை கடித்தான். ஆனால் ஒரு ப்ரொஃபஸரை அதிகாரம் செய்யும் உரிமை தனக்கு இல்லை என்பதால் கடுப்புடன் சென்று அவனுடைய காரில் ஏறிக்கொண்டான். லாவண்யாவுடன் தனியாக காரில் செல்வது ஹரிஷுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் தன்னை பற்றி அவளுக்கு இருக்கும் தவறான எண்ணங்களை தெளிவுபடுத்த இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும் என்று நினைத்தான். காரை ஓட்டிக்கொண்டே லாவண்யாவை திரும்பி பார்த்தவனுக்கு அவள் கிளாஸ் ரூமில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக நடந்து கொண்டாலும் உள்ளுக்குள் இளகிய மனம் கொண்டவளாக தோன்றியது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஹரிஷுக்கு சப்போர்ட்டாக பேசியதே அவளுடைய நல்ல மனதை எடுத்து காட்டுவதாக இருந்தது. அப்போது அவள் திடீரென்று ஹரிஷின் பக்கம் திரும்பி, உண்மையை சொல்லு, இது உன்னோட ஒய்ஃப் கார் தானே என்று கேட்டாள். நீங்களும் அந்த வைபவ் மாதிரி தான் என்ன நினைக்கிறீங்க இல்லையா? ஏன் எனக்கெல்லாம் சொந்தமாக கார் இருக்கக்கூடாதா? கேட்ட ஹரிஷின் ஆழமான குரல் லாவண்யாவை ஏதோ ஒரு வகையில் அசைத்து பார்த்தது. இல்லை, நான் அப்படி நினைக்கல.
ஆனால் இந்த கார் என்று ஏதோ சொல்ல வந்தவள் எப்படி பார்த்தாலும் தான் சொல்வது ஹரிஷை காயப்படுத்துவதாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாகிவிட்டாள். ஒரு வகையில் ஹரிஷ் கேட்கறது சரிதான். நாம் கேள்விப்பட்ட விஷயங்களை மட்டும் வச்சு எந்த முடிவுக்கும் வந்துடக்கூடாது. அப்புறம் நமக்கும் ஹரிஷை கிண்டல் பண்ண மற்ற பசங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று நினைத்த லாவண்யா, சரி நான் இனிமேல் காரை பற்றி பேசலை, ஆனால் உன்கிட்ட வேறு சில விஷயங்களை பற்றி பேசணும் என்றாள். தாராளமாக பேசலாம், எப்படி இருந்தாலும் நீங்கள் என்னோடய ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன் என்ற ஹரிஷ் கார் ஓட்டுவதில் கவனத்தை வைத்தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நீயே பார்த்ததானே? உன்னால் இந்த மாதிரி ஒரு காரை வாங்கவே முடியாதுன்னு உன் கிளாஸ்மேட்ஸே உன்னை எப்படி இன்சல்ட் பண்ணாங்க, அது ஏன்னு உனக்கு புரியுதா? லாவண்யா சீரியஸான டோனில் கேட்க, ஏன்னா அவனுங்க காதில் கேட்குறத மட்டும்தான் உண்மைன்னு நம்புறானுங்க என்று மைண்ட் வாய்ஸில் பதில் சொன்ன ஹரிஷ், தெரியல மேம் என்று மறுப்பாக தலையை ஆட்டினான். ஏன்னா அவங்க எல்லாரும் நீ மற்றவங்களோட காசில் வாழ்கிறேன்னு நினைக்கிறாங்க. அப்படி யாரும் உன்னை இழிவாக பார்க்கக்கூடாதுன்னு நீ நினச்சா இப்போ உனக்கு கிடைச்சிருக்க இந்த சான்ஸை நீ நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். இந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் மற்றவங்களுக்கு எப்படியோ, ஆனால் உனக்கு ஒரு லைஃப் சேஞ்ச் ஆகிருக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்கு நீ உன்னோட தேவையில்லாத விளையாட்டுத்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உண்மையாக கஷ்டப்பட்டு உழைக்கணும். உனக்கு எப்போ எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக வந்து கேட்கலாம். உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்க இது ஒரு நல்ல வாய்ப்புங்கிறத மட்டும் எப்பவும் மறந்துடாத. லாவண்யா நீளமாக அட்வைஸ் செய்ய ஹரிஷ் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தான். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கிளாஸ் ரூமில் லாவண்யா நடத்திய விதத்திற்காகத்தான் எதற்காக இந்த காலேஜில் வந்து சேர்ந்தோம் என்று ஹரிஷ் யோசித்தான். இப்போது அதே லாவண்யா அவனுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனை தருகிறாள். ஹரிஷுக்கு இப்போது என்ன முடிவெடுப்பதென்று தெரியவில்லை. ஆனால் அவள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அவனுடைய மனசாட்சியின் குரலாக ஒலித்தது மட்டும் உண்மை. இவங்க பேசுறது கேட்டால் எனக்கே ஒரு நம்பிக்கை வருது. பார்ப்போம் இந்த ஹெர்பல் மெடிசன் என்னை எவ்வளோ தூரம் தான் கூட்டிகிட்டு போகுதுன்னு என்று மனதிற்குள் நினைத்தவன், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது மேம், இனிமே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் என்று மனதார கூறினான். ஹரிஷுக்கும் லாவண்யாவிற்கும் இடையில் இருந்த பனிப்போர் முடிவுக்கு வந்ததைப் போல தோன்ற மெதுவாக அவளை பார்த்த ஹரிஷ், அப்படின்னா இப்போது நீங்கள் என்னோடய ஃபோனை கொடுக்கலாமே மேம், இனிமேல் கண்டிப்பாக கிளாஸ் டைமில் ஃபோனை வெளியெடுக்க மாட்டேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் என்றான். நான் அப்போ சொன்னதை நீ கேட்கலையா ஹரிஷ்? உனக்கு இந்த ஃபோன் வேணும்னா அதுக்கு ஈடாக நீ தான் ஏதாவது செய்யணும் என்று ஒரு அழுத்தத்துடன் கூறினாள். அதை கேட்டு ஹரிஷுக்கு குழப்பமாக இருந்தது. இவங்க என்ன சொல்ல வராங்க? இவங்களுக்கா ஃபோனை கொடுக்குற மனசு வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்று யோசித்தான். அதே நேரத்தில் நியூயார்க் நகரத்தில் இருந்த ராஜேஸ்வரன் மாளிகையில் அவரின் மொத்த குடும்பமும் கூடியிருந்தது. சண்முக ராஜேஸ்வரன் அவர்களின் மொத்த குடும்பத்தையும் வரச் சொல்லி ஒரு அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். லேட்டாக வருபவர்களுக்கு அந்த குடும்பத்தில் இடம் இல்லை என்று அவர் கடுமையாக கூறியிருக்க எல்லோரும் அடித்து பிடித்து ஓடி வந்திருந்தார்கள். ராஜேஸ்வரன் இந்த மாதிரி உத்தரவிடுவது இதுவே முதல் முறை.
அவர் மிகப்பெரிய யோசனையில் இருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் அது என்ன என்பதுதான் அவர்களுக்கு தெரியவில்லை. ஹரிஷ் வந்து சண்டை போட்டு விட்டு போனதிலிருந்தே ராஜேஸ்வரன் மொத்தமாக மாறிப்போயிருந்தார். அந்த குடும்பத்திற்குள் ஒரு வேண்டாத அமைதி புகுந்திருந்தது. எப்போதும் யோசனையுடன் இருந்த ராஜேஸ்வரன் பிசினஸில் கூட சரியாக ஈடுபாடு காட்டவில்லை. அவர்கள் எல்லோரும் பொறுமையாக காத்திருக்க சிறிது நேரத்தில் சண்முக ராஜேஸ்வரன் ஆனந்துடன் சேர்ந்து அந்த இடத்திற்கு வந்தார். அவர் தனது சேரில் அமர்ந்து எல்லோரையும் தீவிரமாக ஒரு பார்வை பார்த்தார். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசதான் நான் உங்கள் எல்லாரையும் இங்கே கூப்பிட்டேன். ஹரீஷ் அவனோட ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே பெரிய கலாட்டா பண்ணிட்டு போனது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது என்னை மனசளவில் ரொம்பவே பாதித்தது. இது சம்மந்தமாக நான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு யோசித்தேன். நம்ம ஃபேமிலி இந்த மாதிரி சவால்களெல்லாம் கடந்து தொடர்ந்து முன்னேறி போகணும்னா அதுக்காக நாம் சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு. முதல்ல நீங்கள் எல்லாருமே உடல் அளவில் இன்னும் ஸ்ட்ராங்காக மாறணும். அதுக்கு உங்களுக்கு வெறும் ட்ரைனிங் மட்டும் கொடுத்தா போதாது. அதுக்காகத்தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அட்வான்ஸ்ட் ஹெர்பல் மெடிக்கேஷன் மூலமாக நாம் எல்லாரும் இன்னும் சக்திசாலிகளாக மாறணும். அதுதான் ஹரிஷ் மாதிரியான ஆளுங்களை எதிர்த்து சர்வை பண்ண ஒரே வழி என்று அதே சீரியஸான டோனில் அவர் எக்ஸ்பிளைன் செய்தார். அவர் சொன்னதை கேட்டு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் உற்சாகமடைந்தார்கள். இந்த சீக்ரெட் ஹெர்பல் மெடிசனை அவர்கள் எல்லோருமே அரைகுறையாக அறிந்திருந்தார்கள். ஆனால் அதை எப்படி வாங்குவதென்ற வழிதான் அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்போது சண்முக ராஜேஸ்வரனே முன்வந்து அதை வாங்கி கொடுப்பதாக கூறியதால் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நீங்க நிஜமாக தான் சொல்றீங்களா மாமா என்று அகிலா தான் முதலில் துள்ளி குதித்து தன் மாமனாரிடம் உற்சாகமாக கேட்டாள். அவளுக்கு அதை பற்றி விரிவாக தெரியாவிட்டாலும் ஹெர்பல் மெடிசனில் ஒரு கலவை மனிதர்களை ரொம்ப நாள் இளமையாக வைத்திருக்கும் என்று கேள்விப்பட்டிருந்தாள். பிறகு எப்படி அவளால் சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? அவள் கேட்டதற்கு சண்முக ராஜேஸ்வரன் ஆமாம் என்று தலையை ஆட்டினார். ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த விஷயம் நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஒரு இம்மி அளவு கூட வெளியே கசியக்கூடாது. அப்படி உங்களில் யார் மூலமாவது இந்த விஷயம் வெளியே போச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். அவங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மோசமான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் என்று எச்சரிக்கும் குரலில் கூற அவருடைய குரலின் ஆழத்தை கேட்டு அங்கிருந்தவர்களுக்கு பயத்தில் குளிரெடுத்தது. நம்மளை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறதுக்காக இந்த விலையை நாம் கொடுத்து தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கோல்ஸ் அடையிறதுக்காக நாம் மிரியட்ஸுங்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் அமைப்பில் சேர வேண்டியிருக்கும் என்று ராஜேஸ்வரன் சொல்லிக்கொண்டே போக அந்த முழு ஹாலும் பின் ட்ராப் சைலண்ட்டுடன் கேட்டுக்கொண்டது. அதுக்கு முன்னாடி இந்த அண்டர் கிரவுண்ட் அமைப்புகளை பற்றி நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மொத்தம் 3 மேஜர் அண்டர் கிரவுண்ட் குரூப்ஸ் இந்த ஹெர்பல் மெடிசனுக்கு பின்னாடி இயங்கிட்டு இருக்கு. ஒன்று மிரியட்ஸ், இன்னொன்று டெவில் கேங். அந்த மூணாவது கேங் யாருன்னு யாருக்குமே தெரியாது.
எவ்வளோ ட்ரை பண்ணியும் என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல. அவங்கள பற்றின விஷயங்கள் ரொம்ப சீக்ரெட்டாக இருக்குது என ராஜேஸ்வரன் கூற அவர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டனர். தாத்தா, எதுக்கும் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிரியட்ஸ் ஒரு மோசமான கூட்டம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாம் கண்டிப்பாக அவங்களோட சேரணுமா என்று அந்த ஃபேமிலியைச் சேர்ந்த ஒருவர் கேட்டார். இந்த பிளானை பற்றி பலருக்கும் சந்தேகம் இருந்தது. அப்படி ஒரு அண்டர் கிரவுண்ட் அமைப்பில் இணைவது தங்களின் குடும்ப பெருமைக்கு எதிராக இருக்காதா என்று யோசித்தார்கள். ஆனால் தாத்தா ராஜேஸ்வரனை எதிர்த்து பேசும் தைரியம் யாருக்கும் இல்லை. ஒரு பெருமூச்சை வெளிப்படுத்திய ராஜேஸ்வரன், நீ சொல்றதும் கரெக்டு தான். இது ஒரு புத்திசாலித்தனமான முடிவு இல்லைன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் உண்மை சொல்லணும்னா இதை விட்டால் நமக்கு வேற வழியும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்த ரகசிய தகவல் படி ஹரிஷ் நாளுக்கு நாள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே போகிறான். ஒரு நாள் நம்ம எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு அவன் போயிடலாம். அது கடைசியில் நமக்கு தான் ஆபத்தாக முடியும். இந்த போட்டிகள் நிறைஞ்ச உலகத்தில் நம்ம குடும்பம் இதே மாதிரி பெரிய லெவலில் வாழணும்னா நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய பாதை இது ஒன்று தான். நான் ஒரு தடவைக்கு 1000 முறை யோசிச்சுட்டு தான் ஃபைனலாக இந்த முடிவு எடுத்திருக்கேன், ராஜேஸ்வரன் உறுதியான குரலில் கூற அதன் பிறகு அந்த நபர் எதுவுமே பேசவில்லை. அதற்குள் அகிலா முன்வந்து, நாம் எல்லாருமே மாமா சொல்கிறது தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் இந்த குடும்பத்தோட தலைவர். அதை யாரும் மறந்துடாதீங்க என்று அதிகாரமாக கூறினாள். வாழ்நாள் முழுவதும் அவளை இளமையாக வைத்துக் கொள்ளக்கூடிய மருந்து இப்போதே அவளுடைய கைக்கு கிடைத்து விட்டது போல அகிலா கனவு கண்டாள். அது அவளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்தது. அகிலா சொல்றது கரெக்டு தான். அப்பா நமக்காக எப்பவும் நல்லதை மட்டும்தான் யோசிப்பார். அவர் சொல்றதை கேட்டு நடக்கிறது தான் நம்மளோட கடமை. ராஜேஸ்வரனின் அருகில் நின்றிருந்த ஆனந்த் கூற, தாத்தா என்ன ஆசைப்படுறாரோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன். மனோகர் முதல் ஆளாக உறுதி அளித்தான். நாம முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகணும் என்று அவன் கூற மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஏனென்றால் அந்த குடும்பத்திலேயே ஹரிஷுக்கு ஆதரவாக இருக்கும் ஒரே ஆள் அவன்தான். ஆனால் இன்றைக்கு அவன்தான் முதல் ஆளாக இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொள்கிறான். ஆனால் அதற்கான காரணமும் அவர்களுக்கு புரிந்தது. ஜீவாவும் ஹரிஷும் இங்கு வந்து சண்டை போட்ட காரணமாக மனோவுக்கும் அவனுடைய ஒய்ஃப் ஸ்ருதிக்குமான உறவு முடிவுக்கு வந்தது. இப்போது மனோ விரும்பியதெல்லாம் தான் பட்ட அதே வலியை ஹரிஷுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான். ஹரிஷ் அவனையும் அறியாமல் ஒரு புதிய எதிரியை சம்பாதித்து வைத்திருந்தான். அதுவும் அவன் மிகவும் நேசிக்கும் ஒரு நபர். அவர்களில் பெரும்பான்மையானோர் தாத்தா ராஜேஸ்வரனின் முடிவை ஆதரித்தனர். அப்படின்னா இதை ஃபைனல் பண்ணிடலாம் சொன்ன ராஜேஸ்வரன், நான் சொன்ன அந்த விஷயத்தை மட்டும் எப்பவும் மறந்துடாதீங்க. நாம் ஜெயிக்கணும்னா இது எப்பவுமே ரகசியமாக மட்டும்தான் இருக்கணும் என்று மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தினார். பின்பு அவர்கள் எல்லோரையும் வெளியேறும்படி சைகை காட்டியவர் தன்னுடைய போனை எடுத்து அன்றைக்கு வந்து விட்டு போன நபருக்கு அழைத்தார். அழைப்பு இணைக்கப்பட்டவுடன், ஹலோ, நான் தான் பேசுகிறேன். அன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரியே எங்களோட மொத்த குடும்பத்தையும் மிரியட்ஸ் கூட இணைக்க நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் ஒரு தடவை இங்கே வந்துட்டு போங்க என்று கூறினார். இது உண்மையிலேயே ஒரு குட் நியூஸ் தான். இந்த முடிவு எடுத்ததுக்காக நீங்கள் என்றைக்குமே வருத்தப்பட மாட்டீங்க. நான் முடிஞ்சா இந்த வாரமே அங்கே கிளம்பி வரேன் என்று மறுமுனையில் பதில் சொன்ன நபர் அதன் பிறகும் சில நிமிடங்கள் ராஜேஸ்வரனிடம் பேசிவிட்டு போனை வைத்தார். பக்கத்தில் நின்றிருந்த ஆனந்தை திரும்பி பார்த்த ராஜேஸ்வரன், நம்ம ஃபேமிலியையும் கூட்டிக்கிட்டு துணிஞ்சு இந்த பாதையில் கால் எடுத்து வச்சாச்சு, இனி என்ன வந்தாலும் நாம் சமாளித்து தான் ஆகணும் என்று ஒரு பெருமூச்சுடன் சொல்ல ஆனந்த் ஆமோதிப்பதாய் தலையசைத்தார். ஹரிஷ் லாவண்யாவுடன் அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள் நுழைந்தான். விஐபிக்கான கார் பார்க்கிங்கில் தன்னுடைய காரை விட்டவன் அவளையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். அவர்களுக்கு முன்பே வந்து காத்திருந்த வைபவ் லாவண்யா வருவதை பார்த்ததும் ரிசப்ஷன் ஏரியாவுக்கு சென்று அங்கிருந்த ஸ்டாஃப்களிடம், ஹாய், எங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷல் ரூம் வேணும் என்று கேட்டான். அவர்களின் கிளாஸ் ரூமில் 50க்கும் மேற்பட்டவர்கள் இருந்ததால் நிச்சயமாக அந்த ஹோட்டலில் இருக்கும் பெரிய டைனிங் ரூம் தேவைப்படும். அந்த கூட்டத்தை பார்த்த ஸ்டாஃப், சாரி சார், எங்கள் ஹோட்டலோட பெரிய special room only VIP card வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் எங்களோட விஐபி கார்டை காமிச்சிங்கன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு அந்த ரூமை ரெடி பண்ணி தர்றோம், அந்த ஹோட்டல் ஸ்டாஃப் பணிவுடன் கூறினார். தீபக்கின் பிரத்யேகமான ஏற்பாடு இது. அந்த ஸ்பெஷல் ரூம்ஸ் காலியாக கிடந்தாலும் அவன் கவலைப்படுவதில்லை. அவனுடைய விஐபி கஸ்டமர்ஸ் எவ்வளவு அவசரமாக வந்தாலும் அவர்களுக்கு அந்த ரூம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தான். இன்றைக்கு அப்படி ஒரு விஐபி குரூப் வரப்போகிறது என்று எந்த தகவலும் அந்த ஊழியர்களுக்கு வரவில்லை. அதனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் சரியான ரிசர்வேஷன் இல்லாமல் வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால் முடிந்தவரை அமைதியாக அவர்களிடம் நிலைமையை விளக்கி கூறினார்கள். என்ன மாதிரியான ரூல் இது? என்கிட்ட எந்த விஐபி கார்டும் இல்லை. அப்புறம் நான் இந்த ஏரியாவை சேர்ந்தவன் கிடையாது. இப்போதைக்கு எனக்கு தேவை ஒரு ஸ்பெஷல் ரூம். அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? வைபவ் கெத்தாக கேட்டான். Sorry sir, VIP membership card இல்லாமல் அந்த ரூமை உங்களுக்காக நாங்கள் அலாட் பண்ண முடியாது, அந்த ஸ்டாஃப் பணிவுடன் அதே சமயம் உறுதியான குரலில் கூறினார். அப்படின்னா நான் இப்போவே அந்த மெம்பர்ஷிப் கார்டுக்கு அப்ளை பண்ணலாமா? அப்போதும் வைபவ் விடாமல் கேட்டான். அவன் போட்டு வைத்த பிளான்களெல்லாம் இதனால் நடக்காமல் போய்விடுமோ என்று பயந்தான். ரியலி சாரி சார், அந்த கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக எங்கள் ஹோட்டலோட ஓனர் கூட இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அவர் இங்கே இல்லை, முக்கியமான பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிருக்காரு. ஸோ இப்போதைக்கு நீங்கள் பேசிக் மெம்பர்ஷிப்புக்கு வேணால் அப்ளை பண்ணலாம். அதுக்கான அமௌண்ட் ஒன்லி 25,000 சார், அந்த ஸ்டாஃப் உற்சாகமான புன்னகையுடன் கூறினார். இதை கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ஏமாற்றமடைந்தார்கள். அந்த ஹோட்டலின் உணவை பற்றி கேள்விப்பட்டிருந்ததால் அவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் வந்திருந்தார்கள். என்ன, ஒரு மெம்பர்ஷிப் கார்டுக்கு 25,000 என்று அதிர்ச்சியடைந்த வைபவ் பேசாமல் திரும்பி போய்விடலாமா என்று நினைத்தான். ஆனால் அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸின் முகங்களை பார்த்தபோது அவனுக்கு என்ன முடிவெடுப்பதென்றே தெரியவில்லை. இப்போது பின்வாங்குவது அவனுடைய கனவான ஸ்டூடெண்ட் ஹெட் பதவியை விட்டு கொடுப்பதற்கு சமமானது. ஆனால் வேறெந்த வழியும் இருப்பதாக தெரியவில்லை. அவன் என்ன செய்வதென்று குழப்பத்துடன் நின்று கொண்டிருந்த போது பூஜா அவனுக்கு அருகில் சென்றாள். இந்த ஹோட்டலோட ஓனர் தீபக் எங்கள் ஃபேமிலிக்கு தெரிஞ்சவர் தான். நான் வேணா அவர் கூட பேசி பார்க்கவா என்று கேட்டாள். அதை கேட்டு வைபவ் மட்டும் இல்லாமல் அங்கிருந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பூஜாவின் குடும்பம் இந்திய அளவில் புகழ்பெற்ற குடும்பம் என்பதால் இந்த ஹோட்டல் ஓனரிடம் பேசி ஒரு ஸ்பெஷல் ரூமை பெறுவது சுலபமான ஒன்றாகத்தான் இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ரொம்ப சாரி பூஜா, இந்த ஹோட்டல் இப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியாது. இல்லாட்டி நான் அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணியிருப்பேன். இப்போ நீ பண்ண போகிற இந்த உதவி எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் என்று ஒரு அழகான சிரிப்புடன் மன்னிப்பு கேட்டான் வைபவ். பூஜா பேசியதை கேட்ட அந்த ஸ்டாஃப், உங்களுக்கு எங்கள் தீபக் சாரை தெரியும்னா நீங்கள் அவருக்கு கால் பண்ணுங்கள், அவர் ஓகே சொன்னார்னா நாங்கள் தாராளமாக நீங்கள் கேட்குற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணித்தரோம் என்று சந்தோஷமாக கூறினார். உடனே பூஜா தன்னுடைய ஃபோனை எடுத்து தீபக்கின் நம்பரை தேடினாள். அவள் சென்னைக்கு வருவது முடிவானவுடன் இங்கிருக்கும் முக்கியமான விஐபிகளின் கான்டாக்ட் நம்பர்கள் அனைத்தும் அவளுக்கு தரப்பட்டது. அவளுடைய ஃபேமிலிக்கு என்று எல்லா இடங்களிலும் ஒரு தனி மரியாதை இருந்தது. ஆனால் வைபவின் கெட்ட நேரம் பூஜாவின் அழைப்பை தீபக் எடுக்கவில்லை. சாரி மேடம், தீபக் சார் ஒரு வார்த்தை சொல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக அந்த ஸ்பெஷல் ரூமை திறந்து விட முடியாது என்று பணிவாக கூறியவர், எங்கள் ஹோட்டலோட தேர்ட் ஃப்ளோரில் சில ரூம்ஸ் இருக்குது. ஆனால் ஒரே ரூமில் இவ்வளோ பேர் உட்கார முடியாது. நீங்கள் ஒரு 3 இல்லை 4 குரூப்பாக பிரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரூம்ஸ் கரெக்டாக இருக்கும் என்று அவர் ஐடியா கூற, எங்களை பிரித்து உட்கார வைக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் இந்த மொத்த பார்ட்டியையுமே மறந்துட வேண்டியதுதான் வைபவ் வருத்தத்துடன் பதில் சொன்னான். அதை கேட்டு பூஜாவிற்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்க ஃபோனை வைத்துவிட்டு அமைதியாக ஒதுங்கி நின்று கொண்டாள். அதை பார்த்த எல்லோருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. பூஜா நேரடியாக முயற்சி செய்தே அவர்களுக்கு VIP room கிடைக்கவில்லை என்றால் அடுத்து என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் திடீரென்று கூட்டத்தை விலக்கிக் கொண்டு முன்னால் வந்தான். நேராக அந்த ஸ்டாஃபிடம் சென்றவன் தன்னுடைய பர்ஸிலிருந்து ஒரு கார்டை எடுத்து நீட்டினான். இதுதான் நீங்க கேட்குற அந்த VIP கார்டான்னு பாருங்க என்று அவன் சொல்ல, அதை கேட்ட வைபவ் கிண்டலாக சிரித்தான். ஹரீஷ், அவங்க கேட்கறது VIP card, உன்னோட பஸ் பாஸ் இல்லை. ஏன் இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? முதல்ல இது எப்படிப்பட்ட இடம்னு தெரியுமா உனக்கு? பூஜாவாலேயே நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போக முடியல, இதில் நீ போய் எதையோ எடுத்து நீட்டிகிட்டு இருக்க. எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று கிண்டலாக கேட்டான். உன்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னு வெளிப்படையாக சொன்னால் அதை உன்னால் தாங்கிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, எதுவும் நடக்கலை.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.